வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மனிதனுடைய வாழ்க்கை நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் எந்த மனிதனும் அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்வதில்லை. அதனால் உடலில் இரத்த ஓட்டம் இருக்கிற வரை ஆடாத ஆட்டங்களெல்லாம் ஆடி கடைசியில் ஒன்றுமில்லாமல் சென்று விடுகிறான். வாழும் காலத்தில் தனக்கோ தன்னை சார்ந்திருப்பவர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எந்தவித நன்மைகளையும் செய்யாமல் முடிந்து விடுகிறான் என்பது ஒரு குறை. எல்லா மகான்களும் யோகிகளும் சொன்ன கருத்தை கவியரசர் கண்ணதாசன் இந்த அற்புதமான பாடலில் சொல்லியிருப்பார்கள். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமாம், கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா. வட்டமிடும் காளையை பார் வாட்டம் சாட்டமா, வட்டமிடும் காளையை பார் வாட்டம் சாட்டமா, கூணு வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, கூணு வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் இந்த விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியிலும் கல்லூ கல்லூரியிலும் பயிலும் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கல்வி கற்று நல்ல முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுரு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.